பீளமேடு ரயில்வே நிலையத்தில் கடந்த 2017ஆம் ஆண்டு பீளமேடு பொதுமக்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் ரயில்வே மேம்பாலம் 30 கோடி ரூபாயில் கட்டப்பட்டது. ஆனால் கட்டி 7 வருடங்களாகியும் அடிப்படை சேவைகளை ரயில்வே நிர்வாகம் செய்யவில்லை. குறிப்பாக ரயில்வே மேம்பாலத்தின் கீழ் சப்வே கட்டப்பட வேண்டும். அப்படி சப்வே கட்டப்படாதனால் அந்த பகுதியில் அந்த தண்டவாளத்தை தாண்டி சென்ற 27 மக்கள் இதுவரை இறந்திருக்கிறார்கள். அதே போல் அந்த மேம்பாலத்தினுடைய தெற்கு பகுதியில் சர்வீஸ் ரோடு அமைக்கப்பட்டிருக்கிறது, வடபகுதியில் சர்வீஸ் ரோடு அமைக்கப்படவில்லை. ஆகவே உடனடியாக சேலம் கோட்டம் இந்த இரண்டு சேவைகளை செய்ய வேண்டும். செய்யாத காரணத்தினால் பீளமேடில் இருக்கிற பொதுமக்களும் பல்வேறு சமூக அமைப்புகளும் வருகின்ற 29ஆம் தேதி காலை 10 மணிக்கு கோவை தெற்கு தாலுகா அலுவலகத்துக்கு முன்பு சேலம் ரயில்வே கோட்டத்தை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த பாலத்துக்கு கீழேங்க எஃப்சிஐ குடோனுங்க, செயில் யார்டு, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 100 லோடு வண்டி போகுதுங்க சர்வீஸ் ரோடு இல்லாமையே. அதெல்லாம் போகிறதுனால எங்களுக்கு இந்த சப்வே இருந்துச்சுனாலும் அந்த சர்வீஸ் ரோடு இருந்துச்சுனாலும் அந்த பகுதி மக்கள் அந்த ஸ்கூல் காலேஜ் டைமில் ரொம்ப ரொம்ப சிரமப்படுறோம். கிட்டத்தட்ட 100 வண்டிங்க, வேகனுங்க, சின்ன வண்டி இல்லைங்க, எல்லாமே 24 வீலி டாரஸு, வெறும் 12 அடி சந்தில் போகுதுங்க. அங்கே வந்து பாருங்கள், பொல்யூஷன் அப்படியே ஒரு ரோடு கீடெல்லாம் எதுவுமே கிடையாது, வெறும் மண் ரோட்டில் அவ்வளோ பெரிய வண்டி போயிட்டுருக்கு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எடுக்கிறேன் எடுக்கிறேங்கிறாங்க, எடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் இப்போ நாங்கள் கொடுத்துருக்குறோம். இப்போ 29ஆம் தேதி ஆர்ப்பாட்டமும் பண்ண போகிறோம். பொதுமக்கள் எல்லாரும் வர்றாங்க. கிட்டத்தட்ட அங்கேருந்து நாங்கள் ஒரு 1000 1500 பேர் எதிர்பார்க்குறோம். பெரிய லெவலில் நாங்கள் பண்ண போகிறோம். இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி எங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.